இங்கேருந்து ஒரு இளைஞர் போகிறாரு ஒரு சிறியர்னா அவங்களுக்கு சிறிய அறிவுரை அப்படின்னா இப்போ ரெண்டு விதமாக கேட்கலாம்.
ம்
ஒன்று, அவங்க இங்கேருந்து அங்கே போகிறாங்கன்னா அங்கே வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு டேக்ஸ் இருக்கா இல்லையா?
ம்
ரெண்டாவது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு அங்கே பாதுகாப்பு இருக்குது? முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது, இப்போ வந்து பாதுகாப்பு இருக்கா, போகலாமா? உங்களுடைய அறிவுரைகள் என்ன?
பார்த்தோம்னா தமிழ்நாட்டை பொறுத்தவங்க ஸ்பெஷலிஸ்ட் இந்த பார் பெண்டர்ஸ், இந்த ஸ்டீல் ஃபிக்சர்ஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரொம்ப உயிரை எத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க கட்டுமான பணியில். ஈவன் தயவு செய்து நீங்கள் வந்து வேலை கிடைக்குது, விசா கிடைச்சிருச்சு, ஃப்ரீ விசா அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்தீங்கன்னா.
வணக்கம். இன்று நம்மளோட அரங்கத்துக்கு மிஸ்டர் முகமது சலீம் வந்திருக்காரு. இவர் வந்து கிட்டத்தட்ட 35 வருஷமாக மிடில் ஈஸ்டில் இருக்கார். அங்கே பல உதவிகளை நம்மளோட இந்தியர்களுக்கு பல உதவிகளை செய்திருக்காரு. நம்ம அதை பற்றி அவர்கிட்ட விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம். வாங்க முகமது சலீம்.
வணக்கம், சந்தோஷம் என்னை அழைத்ததற்கு.
வணக்கம். வணக்கம். இப்போ நீங்கள் இங்கேருந்து இப்போ அலைனில் இருக்கீங்களோ?
அதாவது அமீரகத்தில் வந்து ஒரு அலைன்கிற ஒரு ஸ்டேட் அது.
சரி, ஓகே.
ஆக்சுவலாக வந்து ஐக்கிய அரப் அமீரகம் அப்படிங்கிறது ஸ்டேட் கொண்டது பேர் UAE அண்டரில் வரும்.
UAE அண்டரில் வரும். ம்
அதில் வந்து அபுதாபி, பின்ன dubai, Ras al Khaimah, Sharjah, Fujairah, Ajman, Umm al Quwain இதெல்லாம் சேர்ந்து ஒரு 7 ஸ்டேட்டுக்கு வந்து தான் வந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ஓ, UAEங்கிறது எமிரேட்ஸ்,
அதாவது அமெரிக்கா மாதிரியே இது வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்டேட் எல்லாம் ஒன்றா சேர்த்து வர்ற ஒரு இதுதான் வந்து அரபு நாடு, யுனைடெட் ஸ்டேட், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
யுனைடெட் ஸ்டேட்டுங்கிற மாதிரி இது சூப்பர்.
நான் 90ல் அங்கே போனேன்.
அப்பாடா. ஆ
கிராஜுவேஷன் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு நான் இப்போ எல்லாரும் போல கனவுகளோட தான் நானும் அங்கே போனேன்.
ஆ ம்
அங்கே போயிருக்கும்போது நமக்கு அப்போ உள்ள கண்டிஷன் வேறு. இப்போ வந்து துபாய்ங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அபுதாபி துபாய்ங்கிற ஒரு பெரிய ஒரு கனவு இதாக எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் நாங்கள் போன சூழ்நிலையில் அந்த அளவுக்கு பெரிய ஒரு இதெல்லாம் இருக்காது. ஏன்னா டெவலப்மெண்ட் அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
எங்களோட சூழ்நிலை வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது.
ம்
இப்போ உள்ள போய் பார்க்குற கண்ணுக்கு பிரமிப்பாக இருக்கிற அந்த ஒரு இது வந்து அப்போ இல்லை.
அப்போ இல்லை. ம்
நான் என் கண்ணு முன்னாடி தான் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா டெவலப் ஆகி வர்றதை நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஓ ஓ
பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் என்ன ஆயிடுச்சு சொல்லிட்டு. அதில் வந்து சொல்ல போனோம்னா இந்தியர்களோட உழைப்புங்கிறது வந்து தவிர்க்க முடியாது.
ஆமாம்.
அது வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது இந்தியர்கள் வந்தாங்க ஒரு சும்மா இல்லை. நம்ம அந்நிய செலாவணி நமக்கு ஒரு பெரிய ஒரு இது தாக்கத்தை கொடுத்துருக்கு. நல்ல ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்கு. அந்த ஒரு வகையில் பார்க்க போனோம்னா இல்லை, இப்போ கல்ஃப் கண்ட்ரின்னு சொல்லோம்னாக்கா எல்லாமே இருக்குது. பட் கல்ஃப் கண்ட்ரிலேயே வந்து மிகச்சிறந்ததுன்னு சொல்லப்போனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் போய் 35 வருஷமாக வேற ஒரு கண்ட்ரியில் போய் நான் வேலை பார்க்க விரும்பலை.
ம் ம்
காரணம்னா எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஒரு இரண்டாவது ஒரு இந்தியா போல தான் எனக்கு தோணுச்சுது.
இது ஆமாம், துபாயா
ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் இந்த போக வர ப்ராப்ளம் இருந்தாலும் கூட இப்போ உள்ள கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா உடனே அடிக்கடி வர முடியக்கூடிய கொஞ்சம் காசு எல்லாம் கையில் இருக்குதுன்னா நம்ம வந்து போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ சில பேர் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, லண்டனில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ட்ராவல் டைம் பார்க்க போனால் நிறைய இருக்குது.
இது கிட்ட. ஆமாம், இது 3 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரத்தில் வந்து போயிடலாம்.
இதுனா உடனே ஒரு 3 நேரத்தில் வந்து ஒரு சிறிய ப்ராப்ளம் இருந்தால் கூட இப்போக்குள்ள ஆரம்பத்தில் அது மாதிரி இல்லை. ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. இப்போ வந்து எல்லாமே ஒரு சொகுசான ஒரு நிலைக்கு வந்துருச்சு.
வந்துச்சு. நிறைய விமானங்களும் வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம நினச்சா வரலாம் போகலாம் அந்த மாதிரின்ட்டு.
ஆமாம்மா, ஆரம்பத்தில் விமானங்கள் பார்க்கும்போது ரொம்ப குறைவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே வந்து ஒரு எத்தனையோ விமானங்கள் வந்து போய் கொண்டிருக்கு, போய் போய் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சின்ன இதுங்க ஒருத்தர் பாம்பேலேருந்தோ டெல்லியிலேருந்தோ நம்ம இங்கேருந்து லோக்கலில் ஒரு தமிழ்நாட்டுக்கு வரணுங்கிறத விட இப்போ நான் யூஏலேருந்து சீக்கிரமாக என்னால் வர முடியுது.
வர முடியுது.
அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு இது இருக்குது. பட்
இங்கேருந்து ஒரு இளைஞர் போகிறாரு ஒரு சிறியன்னா அவங்களுக்கு சிறிய அறிவுரை அப்படின்னா இப்போ ரெண்டு விதமாக கேட்கலாம்.
ம்
ஒன்று, அவங்க இங்கேருந்து அங்கே போகிறாங்கன்னா அங்கே வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு டேக்ஸ் இருக்கா இல்லையா?
ம்
ரெண்டாவது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு அங்கே பாதுகாப்பு இருக்குது? முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது, இப்போ வந்து பாதுகாப்பு இருக்கா, போகலாமா? உங்களுடைய அறிவுரைகள் என்ன?
அதாவது இப்போது ரெண்டு காரணம் சொல்லலாம். என்னென்னா இப்போது தொழிலாளிகள்ங்கிறது கேட்டகரி வைஸ் மாறுபடும்.
ம் ஆமாம் ஆமாம்
அதாவது படித்தவங்க படிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் இருக்குது. ரெண்டாவது வந்து அங்கே நம்ம சில பேர் என்ன இருக்குன்னா சில சமயம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து அங்கேருந்து ஆளுங்க டைரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
எடுத்துகிட்டு போகிறான்,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சரியான இதில் கிடைக்கும்.
செலவு இருக்காது.
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சேலரியிலேருந்து எல்லாமே வந்து அவங்க எல்லாமே ஏற்பாடு பண்ணுவாங்க, விசாலேருந்து எல்லாமே. இதில் இடையில இந்த இடைத்தரகர்கள் சில ஏஜென்சி இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் எல்லாம் வாங்கிக்கிட்டு இவங்களை அனுப்ப மாட்டாங்க.
ம்
சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா விசிட் விசாவை அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அதை போயிட்டு அப்படி கண்டுக்காம விட்டுருவாங்க. ஸோ அவங்க வந்து தவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால மெயினாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரி ஏஜென்சி த்ரூ போகாமல் டைரெக்டாக யார் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து கேட்குறாங்களோ அதுக்கு நல்லா செக் பண்ணிவிட்டு அது சரியான முறையில் கரெக்டு தானே தெரிஞ்சவங்கள்ட்டையோ இல்லை வேறு யாரும் பார்ப்பாங்க.
ம் அதில் போகணும். ம்
இப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து மேபி ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க வெளிநாட்டில் போகிறவங்க. இப்போ வந்து வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் ஒரு ஆள் நிச்சயமாக வெளிநாடு போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும்.
ம்
அப்படி இல்லையா அடுத்தவங்கள்ட்ட யார்கிட்டயா கேட்டு நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க.
கேட்டுட்டு
தயவு செய்து நீங்கள் வந்து வேலை கிடைக்குது, விசா கிடைச்சிருச்சு, ஃப்ரீ விசா அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்தீங்கன்னா அதில் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று ரெண்டு பேருக்கு என்ன சக்ஸஸாக இருக்கலாம். அதிக பேருக்கு வந்து அது ரொம்ப இதாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் இடையில கூட இந்த சில படங்கள்லாம் கூட பார்க்கலாம், அது மாதிரி எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டுலாம் அது மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஸோ இடைத்தரகர் மூலம் போகிறத தவிர்க்கணும்.
இடைத்தரகர்கள் போகிறதுக்கு வந்து தவிர்த்துட்டு நேரடி வந்து இப்போ கேட்குறாங்க, நேரடி இது பண்ணி போகணும்.
நேரடி கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி போகணும். போனால் பாதுகாப்பு.
அதே மாதிரி பாதுகாப்புங்கிறது வந்து இப்போ நான் சொன்னது தான், அந்த லேபர் இது சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சேலரி வைஸ் இப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்குது.
ம் ஆமாம், பாதுகாப்பாக.
அதுக்கப்புறம் அதுலேயும் சில டேக்ஸ் கிடையாது, டேக்ஸ் கிடையாது.
டேக்ஸ் கிடையாது அங்கே, டேக்ஸ் கிடையாது.
ஆனால் வந்து இப்போ என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் 5% வந்து வேட்டுன்னு எழுதிருக்காங்க, வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு டேக்ஸ் பண்ணியிருக்காங்க.
வேட்டு, வேல்யூ அடிஷன் டேக்ஸு, அது வந்து நீங்கள் வாங்குற பொருளுக்கு.
அது வந்து பிஸ்னஸ் கிடையாது. ஆமாம், வாங்குற பொருளுக்கு இப்போ நாங்கள் ஒரு இடத்துல பொருள் வாங்குறோம்னு சொன்னால் அதுக்கு வந்து நாங்கள் வேல்யூ ஆடட் டேக்ஸ் கொடுக்கணும். அது திருப்பி வந்து வேறு இடத்துல நாங்கள் வந்துடும். பட் இது என்ன ஆகும்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடும்.
ம்.
இந்த நம்ம ஒவ்வொரு முறையும் நான் வாங்கும்போது பில் பே பண்ணும்போது இன்வாய்ஸ் எத்தனை கலெக்ட் பண்ணியிருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி வேல்யூ ஆடட் டேக்ஸ் வந்து நான் பே பண்ணணும். ஏன்னா நான் வேறு ஒருத்தர்ட்டு வாங்கியிருக்கேன், அது வந்து கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது. அது கவர்மெண்ட்டுக்கு நம்ம முன்னாடி வேறு வகையில் அடைச்சிருந்தோம்னா அதை வந்து மைனஸ் பண்ணிக்குவாங்க.
ஓ சரி, இங்கே ஜிஎஸ்டி மாதிரி.
ஸோ ஒவ்வொரு 3 மந்த்ஸு ஜிஎஸ்டி மாதிரி தான், இங்கே உள்ள ஜிஎஸ்டி மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் அதுவும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
அதான் ஓகே.
ஆரம்பத்தில் எந்த ஒரு இதுவும் இல்லை, வாங்குற சம்பளத்தை அப்படியே நம்ம மிச்சப்படுத்தி கொண்டு வரலாம்.
ஓ
இப்போ அது பண்ணதுனால கவர்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு சலுகை இருக்குது. அதை வச்சு அவங்க ரொம்ப அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்.
அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு பெரிய ஃபீட்பேக் இல்லை, அது பெரிய லேபருக்கு இது எந்த விதத்துலையும் பாதிப்பு வராது. ஏன்னா இது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தானே தவிர மற்றபடி தொழிலாளர்களுக்கு வந்து இது ஒன்றும் இது வராது.
பயப்படாது இல்லையா?
மற்றபடி மெடிக்கல்னு பார்த்தோம்னா இப்போ நிறைய இப்போ தொழிலாளருக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸு வேணும். இப்போ ஒரு விசா அப்ளை பண்ணி விசா ஒருத்தங்களுக்கு அடிக்கணும்னு சொன்னோம்னா அவங்க வந்து 2 இயர்ஸ் வந்து கண்டினியூ பண்ணணும்னு சொன்னோம்னா அவங்களுக்கு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அதில் வந்து கம்பெனியே வந்து என்ன செய்யும்னா அவங்களே வந்து இப்போது இன்சூரன்ஸ் எடுத்துருவாங்க.
இன்சூரன்ஸ் எடுத்தா
அதில் வந்து ஒரு காலகட்டம் ஒரு குறிப்பிட்ட இன்சூரன்ஸ் நல்ல ஏ கிரேட், டி கிரேட், அது மாதிரி சில கிரேட்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு பேசிக் நீடுக்கு நம்ம போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். அது வந்து எல்லா இதுலேயும் மஸ்ட் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அபுதாபியை பொறுத்த வரைக்கும். துபாய்லேயும் இருக்குது. மற்ற அது சில கண்ட்ரி சில ஸ்டேட்டில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஒரு புதுசாக ஒரு படிச்சுட்டு போகிறாரு அப்படின்னா இங்கே இந்திய அரசாங்கம் படிக்க போகிறதுக்கு சில உதவிகள் பண்ணுது. அதே மாதிரி பேங்க் மூலிமா லோன் வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் சேர்ந்தா அந்த நாட்டு அரசாங்கம் மாணவர்களுக்கு ஏதாவது உதவி செய்தா, அதே மாதிரி தொழிலாளருக்கு ஏதாவது உதவி செய்தா?
இல்லை, மாணவர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் வந்து அங்கே படிக்க வராங்க, மாஸ்டர் டிகிரி படிக்க வராங்க.
ம்.
ஈவன் சொல்ல போனோம்னா அபுதாபியில் வந்து ஐஐடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க.
ஓ,
ஸோ இப்போ இது வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணலாம். இது மாதிரி அங்கே உள்ள இங்கே உள்ள சேம் ஸ்டாண்டர்ட் தான் அங்கே இருக்குது. பட் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சில வந்து இப்போ இது கொடுக்குறாங்க அவங்க, என்ன சொல்லனா ஸ்காலர்ஷிப் மாதிரி, ஸ்டைஃபண்ட் இல்லை, ஸ்காலர்ஷிப்பாக கொடுக்குறாங்க.
ஸ்டைஃபன் ஸ்காலர்ஷிப்பே கொடுக்குறாங்க.
அதான் அவங்களோட மார்க் இதை வச்சு அவங்க ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. சில பேருக்கு வந்து 50%, சில பேருக்கு 20%, சில பேருக்கு வந்து 10%, இந்த மாதிரி சில இது கேட்டகரி வச்சுருக்காங்க. அந்த ஒரு 90க்கு எபோவ் ப்ளஸ் 90 அந்த மாதிரி வரும்.
புரியுது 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 புரியுது. ஓகே ஓகே.
அதே மாதிரி ஆமாம் ஆமாம்.
மார்க்கே எடுக்கிற அடிப்படையை பொறுத்து
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மாணவர்களுக்காக வந்து எஜுகேஷனுக்காக அவங்க நிறைய இப்போ செலவு பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
முன்னாடி மாதிரி ஆரம்பத்தில் வரும்போது அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட இப்போ நிறைய ஸ்கூல் அவங்க இது லோக்கல்ஸ் படிக்கிறதுக்கும் சரி, நம்ம இது படிக்கிறதுக்கும் சரி, நம்ம இது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் இருக்காங்க. இந்தியன் ஸ்கூல்லே நிறைய இருக்குது.
இருக்கு. ஓகே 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 ஓகே.
அதேமாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்குள்ள பங்காளி, பாகிஸ்தானிஸ் அவங்களுக்கும் வேறு ஒரு ஸ்கூல் இருக்குது. பட் ரெண்டாவது இவங்களுக்கு என்னன்னா இப்போ என்கரேஜ் பண்ணுறது எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்க, மாணவர்கள் எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா, இப்போ எபோவ் 60 10 94 95 வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கோல்டன் விசாங்கிறத ஒன்று கொடுக்குறாங்க.
ஓ ஓ ஓ.
அந்த ஃபேமிலிக்கு, ஹோல் ஃபேமிலிக்கே வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது வந்து ஃப்ரீ. அது எல்லாருக்குமே கிடைக்காது அந்த கோல்டன் விசாங்கிறது.
ஆனால் அது வந்து அவங்க போய் செட்டில் ஆகி அங்கே ஃபேமிலியோடு இருக்கவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே படிக்கும் போது அது கொடுப்பாங்க இல்லையா? இப்போ இங்கேருந்து போகிறவங்களுக்கு அது வசதி கிடையாதுல்ல.
இல்லை, இது இங்கேருந்து போகிறவங்களுக்கு கிடையாது.
ஸ்டூடெண்ட்ஸாக நேரடியாக போகிறவங்களுக்கு கிடையாது.
அங்கே போய் ரெசிடெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அந்த ரெசிடெண்ட்டாக இருக்கிறவங்க அந்த குழந்தைகள் வந்து படித்து இந்த ஒரு நல்ல ரேங்க் வாங்கும்போது அவங்களுக்காக வந்து ஸ்பெஷல் பண்ணாங்க.
ரெசிடெண்ட்டாக இருக்கவங்களுக்கு வந்தாங்கன்னா
அதாவது படிப்புக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு ஒரு இது கொடுக்குது, சலுகைகள் கொடுக்குது.
முக்கியத்துவம்
அது வந்து டைரெக்டாக இல்லைன்னா கூட எந்த ஸ்கூலில் படித்தாலும் அந்த ஸ்கூலில் படித்த பிள்ளைங்க வந்து நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணியிருந்ததுன்னா அவங்க என்ரோல் பண்ணி அந்த இதை வாங்கலாம். அது கோல்டன் விசாங்கும் போது என்னென்னா அது எல்லாருமே ஒரு கனவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சில இப்போ ஆரம்பத்தில் நாங்கள் வரும்போது ஒரு கம்பெனியில் வந்து நம்ம விசாவில் போனால் அந்த கம்பெனியில் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும், வேறு எங்கேயும் ஒர்க் பண்ண முடியாது.
இப்போ அதான் இப்போ மாறி இருக்கு. இப்போ
இப்போ வந்து கொஞ்சம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிருக்காங்க.
தளர்வு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் லேபருக்கெலாம் கிடையாது. இந்த இன்ஜினியர்ஸு, டாக்டர்ஸு இவங்க வந்து பண்ணலாம்.
புரியுது புரியுது.
ரெண்டாவது வந்து இப்போ இந்த கோல்டன் விசாங்கிறது வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கலாம். இந்த ஒரு அடுத்த லெவலுக்கு போய் இப்போ நம்ம மற்ற கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
பட் இங்கே வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு சோர்ஸ் இல்லை.
இங்கே கிடையாது, கிடையாது அங்கே.
அதாவது நீங்கள் விசா எத்தனை எவ்வளோ நாள் இருக்குதோ அவ்வளோ நாள் இருக்கலாம். இப்போ இந்த இது இருக்க கோல்டன் விசா இருக்கிறதுனால ஒன்று நம்ம அங்கே வந்து வீடு வாங்கியிருக்கணும்.
இப்போ நம்ம வீடெல்லாம் வாங்கலாம் நினைக்கிறோம்ல இந்தியன்ஸ்லாம் அங்கே போயிட்டு இப்போ நிறைய விளம்பரம் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம், இப்போ துபாயில் ஆமாம் நிறைய வந்து இப்போது ஃப்ரீ ஹோல்டுன்னு சொல்லுவாங்க. அதை ஃப்ரீ ஹோல்டு.
ஃப்ரீ oh free hold. Okay okay
அப்போ வந்து நீங்கள் என்ன 99 இயர்ஸ்க்கு இல்லைன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எழுதி கொடுத்துடுவாங்க.
okay okay
அப்போ நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் அதிலே இருந்துக்கலாம். அப்போ அந்த Golden visa கொடுத்துட்டாங்கன்னா எப்போ வேணாலும் அந்த எவ்ரி 10 இயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
okay. இப்போ நம்ம அங்கே போய் வியாபாரம்லாம் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்,
அதோடைய எப்படி எந்த அளவுக்கு அது அரசாங்கம் உதவி பண்ணுது?
அல்ல அரசாங்கம் உதவிங்கிறது வந்து இதில் ஒன்றும் சொல்ல முடியாது.
லைசன்ஸ் வாங்கணும் அவ்வளோதான்.
லைசன்ஸ் மட்டும் நம்ம வந்து அப்ளை பண்ணி உங்களோட ஜென்யூனான டாக்குமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க வந்து அதுக்குள்ளே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அது இங்கே அவங்க இது யூஏயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக இருந்தால் அது உங்களுக்கு எல்லா சலுகையும் செய்யும், எல்லாம் செய்யும்.
எல்லா செலவும்.
நம்ம ராங்காக இருந்தால் நம்ம ராங்காகவே இருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே
கடைசியாக இன்னும் நான் மேற்கொண்டு படித்தேன் என்னன்னா, இப்போ துபாயை பொறுத்த வரைக்கும் இந்த புர்ஜ் கலிஃபா அது மாதிரி சில பேர் பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குல்ல நூறு, இதில் வந்து நம்முடைய தமிழருடைய கட்டுமான பணி வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழக்கரையிலேருந்து நிறைய நம்ம தமிழர்கள் அங்கே சென்று அங்கே வந்து கட்டிடங்கள் கட்டுறதுக்காகவும்.
அதாவது இந்த உழைப்புங்கிறது நீங்கள் சொல்கிறது சரியானது தான் அது. ஏன்னா ஒவ்வொரு ஹை ரைஸ் பில்டிங், அதாவது நம்ம சொல்லணும்னா ஸ்கை கிராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்ஸில் வந்து கட்டுமான பணிகளை வந்து எஸ்பெஷலி ஃபார் இந்த ஸ்டீல் ஃபிக்சர்ஸ் அவங்களோட பங்கு வந்து ரொம்ப அதிகம்.
ஆ ஓ
அதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அதிகமாக போயிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெகா ப்ராஜெக்ட் அப்படின்லாம் வரும்.
ஆமாம், இல்லை அந்த இசிசி கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணுறாங்க, கீழக்கரை அவங்க தான்.
ஆமாம், கீழக்கரை மட்டும் இல்லை, இப்போ இந்த இந்தியான்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டை பொறுத்தவங்க ஸ்பெஷலிஸ்ட் இந்த
பார்பெண்டர். ஆ
பார்பெண்டர்ஸ் இந்த ஸ்டீல் ஃபிக்சர்ஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரொம்ப உயிரை எத்தனையோ பேர் இறந்து போயிருக்கிறாங்க கட்டுமான பணியில். ஈவன் புர்ஜ் கலீஃபா கூட சொல்ல போனோம்னா நிறைய பேர் நம்ம வந்து அதிலே எழுதியிருப்பாங்க, நிறைய பேர் யார் யார் இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எத்தனை பேர் மேலே போய் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ
ஏன்னா அது ஒவ்வொரு உயரத்துலையும் போகும்போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் இதில் போகும்போதே நமக்கு தலை சுற்றும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு அவங்க அதெல்லாம் பார்க்காம வாழ்க்கையை கொஞ்சம் முன்னேறணும். இங்கே உள்ள நம்ம பேக் டு ஹோமில் பார்த்தோம்னாக்க அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, யார் யாரோ இருப்பாங்க.
அப்படின்னு
எல்லாருக்குமே வந்து செலவு அதை வந்து தன்னை தியாகியாக ஆக்கணுங்கிறது உள்ள கிடையாது.
கிடையாது, தேவைக்காக
ஒரு குடும்பத்தோட ஒரு தலைவனாவோ, ஒரு குடும்பத்தோட தன்னனாவோ தம்பியாவோ யாரோ ஒரு ஆளை வந்து அவங்க வந்து அங்கே இருந்து சம்பாதிச்சு தன்னையும் பார்த்துக்கிட்டு இவங்களுக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அது அது வந்து அது மட்டும் இல்லை, அவங்கள தன்னையும் அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
முன்னாடி ஆரம்பத்தில் வந்து பார்க்க போனால் வேலைகள் இருக்கும்போது இங்கே உள்ள ஒரு வேலை வாய்ப்பும் அதில் சேவிங்ஸ்ன்னு வந்து வர ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
ஏன்னா இங்கே பார்க்க போகிற ஒரு சூழ்நிலையில் இப்போ அதே வந்து அதே ஆள் அங்கே இருக்கும்போது, ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சரியாக சம்பளம் கிடைக்கும்போது அதை ஒரு குறைவாக நம்ம அவங்ககிட்ட வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அதை வச்சு அவங்க டெவலப் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு
அதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி முந்திலாம் நீங்கள் இருக்க போன காலத்துலலாம் வந்து யார் அரபி வந்து உங்கள் ஸ்பான்சர் பண்ணாரோ அவர்கிட்ட பாஸ்போர்ட்டை கொடுத்துடணும், கரெக்டுங்களா?
ஆமாம்.
இப்பயும் அந்த மாதிரி தான் இருக்குதா?
இல்லை, இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு ரூல் போட்டிருக்காங்க.
ம்
அதாவது எமிரேட்ஸை பொறுத்த வரைக்கும் அதை அந்த தொழிலாளர்களுக்காக நிறைய சலுகைகள் செய்கிறாங்க.
ம் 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 ம்
காரணம் என்ன, முன்னாடிலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்கள்ட்ட போய் மாட்டினா அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது இல்லை.
ம்
ஏன்னா கொடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனால் கொடுக்காது, போய் சேராது. இப்போ கவர்மெண்டே வந்து என்ன செஞ்சிருக்குன்னா, அவங்களுக்கு பணம் கொடுத்தால் மட்டும்தான் அவங்களோட அரசியல், சாரி, நான் அரசியல் இல்லை, இந்த கவர்மெண்ட் ஆக்சஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம் ம் ம்.
ஒவ்வொரு இதுவுமே பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு 10 தொழிலாளி இருந்தாலும் சரி, 10,000 தொழிலாளி இருந்தாலும் சரி, அவங்களோட பேமெண்ட் வந்து ஒரு 12 தேதிக்குள்ளே அவங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
ஓ ஓ கொடுத்துடணும்.
ஆமாம், கொடுத்துடணும். அவங்க எடுக்கிறாங்க எடுக்கலைங்கிறது வேறு விஷயம்.
புரியுது புரியுது.
பட் வந்து இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும்.
ம்.
அது வந்து எக்ஸ்சேஞ்ச் மூலயமா பண்ண முடியும், இல்லைன்னா பேங்க் மூலியமாக பண்ண முடியும். ஸோ இந்த இது வந்து ரெக்கார்டு அவங்களுக்கு போயிடும்.
ஸோ அரசாங்கம் வந்து வெளிநாட்டில் வரவங்களுக்கான ஒரு பாதுகாப்பும் கொடுக்குது.
பாதுகாப்பு கொடுக்குது. அதாவது சேலரி ஸ்ட்ரக்சர் வந்து அவங்க பாதுகாப்பு கொஞ்சம் கூட குறைச்சங்கிறத பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது.
ம். அது வேற.
ஆனால் monthly payment there should be reach to the labour concern, அது அவங்களுக்கு போய் கிடைக்கணுங்கிற ஒரு இது.
ஒரு குறிப்பிட்ட நேர காலத்தில் கொடுத்துடணும் அந்தந்த மாதங்கள்.
ஆமாம், அது லேபராக இருந்தாலும் சரி, இன்ஜினியர், அது எம்ப்ளாய்மெண்ட் கீழே வர்ற தொழிலாளிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வர எல்லாருக்குமே அவங்க கொடுத்துருக்கணும்.
ஓகே,
ஏன்னா அதில் வந்து ஸ்பான்சர்ஷிப் இருக்குது. சில பேர் வந்து ஓனராக இருப்பாங்க, சில பேர் டைரக்டராக இருப்பாங்க. ஸோ டைரக்டராக இருந்தால் கூட கம்பெனியில் வந்து அவங்க எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த சம்பளம் போய் ரீச் ஆகிருக்கணும்.
Very good.
So இதுதான் வந்து இப்போ உள்ள ஒரு கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி நீங்கள் கேட்டீங்க, இந்த பாஸ்போர்ட்டை பற்றி கேட்டீங்க.
ஆமாம்.
ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்னா பாஸ்போர்ட் வந்து அந்த ஒரு சேஃப்டி இல்லாமல் இருந்தது.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த சில கம்பெனிகளில் வந்து அவங்க வாங்கி வச்சுருந்தாங்க.
ம்
ஒரு அதிக நல்ல பதவியில் இருக்கிறவங்க அந்த பாஸ்போர்ட்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்போ திருப்பி போகும்போது, ஏன்னா இவங்க எங்கெங்கே மாறிக்கிட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு சைட்டாக அங்கங்கே போயிட்டு இருப்பாங்க.
மாறிட்டு இருப்பாங்க.
எங்கேயா தவற விட்டுட்டாங்கன்னா அதை எடுத்து திருப்பி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு பேஸில் வந்து இவங்க எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க.
ம்
இப்போ அப்படி கிடையாது. இப்போ எல்லாருக்குமே ஓரளவு அந்த ஒரு இது வந்துருச்சு, எல்லாருமே ஒரு நாலேஜ் வந்திருக்கு, விழிப்புணர்வு வந்திருக்கு.
விழிப்புணர்வு வந்துருச்சு.
இப்போ அவங்களோட இதை பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. எந்த ஒரு எமர்ஜென்சி இருந்தாலும் உடனே போக முடியும். பட் பர்மிஷன் வாங்கணும், அது வேற. பட் அப்போ உள்ள சூழ்நிலைக்கு இப்போ அது மாறி இருக்கு.
இருக்கு. இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, 7 கண்ட்ரிஸ் இருந்தால் யுனைடெட் அரபிக் என்று எமிரேட்ஸ்னு சொல்லிட்டு, நீங்கள் இருக்கிறது எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க?
ம் நான் வந்து அபுதாபிங்கிற ஒரு, அதான் கேபிட்டல். ஆக்சுவலாக வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வந்து யூஏயில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அபுதாபி, செகண்ட் கிரேடில் இருக்கிறது dubai.
கேபிட்டல். ஆ ஓ யூஏக்கு. ஆ ம் Dubai. okay.
But எல்லா மக்களுக்கு எல்லாம் தெரியும்னு பார்த்தோன்னா dubai தான் பெருசாக பேசப்படும்.
dubai. ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அது வந்து துபாய்ங்கிறது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஹப் அப்படின்னு சொல்லலாம்.
அதான். ம்
ரெண்டாவது ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு தொழில் மற்ற வணிகம் வியாபாரம் எல்லாமே அங்கே இருக்கும். பட் அபுதாபியை பொறுத்த வரைக்கும் ஆயில் சோர்ஸ் இருக்கிற ஒரே துபாயில் இருக்காது.
ஆ துபாயில் ஆயில் எடுக்கிறது இல்லை அவ்வளோவா இருக்காது.
துபாயில் வந்து தொழில் இந்த மாதிரி உள்ள இதுதான் வந்து டூரிசம் அண்டு தொழில் நிமித்தமான உள்ள ஒரு இது. டூரிசம் வந்து நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க.
நல்லா டெவலப் பண்ணாங்க.
ஏன்னா எங்கேருந்து வேணாலும் வரலாம். இப்போ சொல்ல போனோம்னா அந்த ஒவ்வொரு இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூரோப்லாம் போய் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு புதுசாக வர்றவங்களுக்கு வந்து யூஏஇ வந்து போனாவே அந்த யூரோப் மாதிரி ரெண்டும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்.
ஆ
இப்போ நீங்கள் யூரோப் போகணுன்னா அதுக்கு விசா கிடைக்காது, காசு எக்ஸ்பென்சிவ் ஆகும் யூரோவில் போகும்போது.
ஓகே.
இது பார்க்க போனீங்கன்னா அது இப்போ நிறைய நமக்காக
ஸோ நவம்பர், டிசம்பர், ஜனவரி வந்து சரியான காலகட்டம்.
அது நிறையா சரியான அமையும். அது வந்து அதில் நம்ம வந்து போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு இந்த கூலிங், அதாவது அதிகமாக கூலிங் இல்லாமலும் ஒரு நல்ல ஒரு கிளைமேட் இது கொடுக்கும்.
ஆமாம்,
அந்த சமயத்தில் போயிட்டு இருந்தோம். அதே அடுத்த செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர் போயிட்டோம்னா சூடு வந்துடும். மறுபடியும் எல்லாருமே ஸ்கூல்லாம் லீவ் விட்டு இங்கே அனுப்பிடுவாங்க மக்கள்.
புரியுது.
அதை வந்து அந்த ஸ்கூல் லீவில் வந்து அதே மாதிரி அந்த ஸ்ட்ரக்சரில் தான் வச்சுருப்பாங்க. என்ன ஹார்டு எப்போ வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கோ அப்போ வந்து லீவ் விட்டுருவாங்க. ஸ்கூல்லாம் கூட லீவ் விட்டுருவாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே.
அந்த சமயத்தில் வந்து நம்ம வருவாங்க. ஏர் டிக்கெட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். திரும்பி போகிறதா சரி வர்றதா சரி.
அபுதாபியில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
நான் அபுதாபியில் வந்து அலைன்கிற ஒரு ஸ்டேட்.
ஓ,
ஆக்சுவலாக நம்ம இங்கே சொல்ல போனோம்னாக்க சென்னை, பாண்டிச்சேரி அந்த மாதிரி ஒரு அமைப்பில் உள்ள
அந்த மாதிரி. இங்கே துபாயில் இருக்க மாதிரி பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குமா? இருக்காதா இங்கே?
துபாயில் வந்து நிறைய பெரிய பெரிய ஹைரைஸ் பில்டிங்.
இல்லை இல்லை, அலைன் நான் சொல்கிறேன்.
அலைன்னு சொன்னீங்கன்னா அலைனில் அவ்வளோ தூரத்துக்கு ஹைரைஸ் பில்டிங் கிடையாது.
கிடையாது. நாட் அலவுடா இல்லை?
ஏன்னா ஆமாம், ஒரு 4 ஃப்ளோர் உள்ளது வரைக்கும் தான் இருக்கும்.
ஓ,
ஏன்னா அங்கே உள்ள இந்த சத நில அமைப்பு அப்படி, அதுக்கு மேலே போகக்கூடாதுங்கிறது வந்து அரசாங்கம் வந்து அது முடிவு பண்ணி அது மாதிரி செட்டப் வச்சுருக்காங்க.
அப்படி அந்த மாதிரி.
அது ஏன்னா ஒவ்வொரு பில்டிங் வாங்கும்போதும் சரி அப்ரூவல் வாங்கணும். அப்ரூவல் இல்லாமல் எந்த இதுவும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அதனால தான் வந்து இந்த கண்ட்ரியில் வந்து சில கொஞ்சம் டிசிப்ளின்லாம் கரெக்டாக இருக்கும். எதுவுமே வந்து மாற்றி செய்ய முடியாது. ஸோ ஒவ்வொரு கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இது பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த அப்ரூவல் வந்து ஃபாலோ பண்ணணும். அவங்க அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்ரூவல் வாங்கினா அதை வந்து கதைக்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி அபுதாபியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஹைரைஸ் பில்டிங் எல்லாமே இருக்கும்.
இருக்கா அங்கே ஆள் இருக்கா?
ஏன்னா அது கேபிட்டல் சிட்டிங்கும் போது உங்களுக்கு சப்செட்லேருந்து எல்லாமே வந்து அபுதாபியில் வந்து கொஞ்சம் நிறையா இது பண்ணுவாங்க.
கேபிட்டல் சிட்டி. ஓகே. இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் இருக்க இடத்துலையோ இல்லை ஒட்டுமொத்த யுஏஇலையோ இந்தியர்களுக்கான ஒரு அசோசியேஷன் ஏதாவது ஒரு தேவை அப்படின்ற மாதிரி இருக்கா?
ஆமாம், நீங்கள் கரெக்டாக நீங்கள் சரியாக கேட்குறீங்க.
ஆ.
பட் இந்த இந்தியன் சோசியல் சென்டர்னு ஒன்று இருக்குது.
ஓ,
ரெண்டாவது நம்ம வந்து இந்தியன் எம்பசி இருக்குது.
ஆமாம் ஆமாம், இந்தியன்.
ஆமாம், இந்தியன் எம்பசி எங்கே இருக்குன்னு சொன்னோம்னா நம்ம அபுதாபி கேபிட்டலுங்கிறதுனால இந்தியன் எம்பசி இருக்குது. அங்கே அம்பாசிடர் இருக்கார். எல்லாமே வந்து நம்ம இந்தியன் செட்டப் இங்கேருந்து உள்ள.
அது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனு. அது இல்லாமல் நம்ம மக்களுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணுறதுக்குன்னு ஒரு சொசைட்டி, அசோசியேஷன்.
ஆமாம் ஆமாம், அது வந்து சொன்னோம்னா இந்தியன் சோசியல் சென்டர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எமிரேட்ஸ்லேயும் இருக்கும்.
ஓ ஓ, வெரி குட்.
இப்போ சொன்னீங்கன்னா இப்போ அபுதாபியில் இருக்குது இந்தியன் சோசியல் சென்டர் இருக்குது, அலைனில் இருக்குது, துபாயில் இருக்குது, அஜ்மானில் இருக்குது, ஷார்ஜாவில் இருக்குது.
ம் ம்
எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் எல்லாமே வந்து இந்தியன் சோசியல் சென்டர் இருக்கும்.
ம்.
இந்தியன் சோசியல் சென்டர் என்ன, அவங்க இந்தியன் சோசியல் சென்டர் ஒவ்வொரு வருஷமும் வந்து இப்போ மக்கள் அவங்க உள்ள மெம்பர்ஸ் இருக்காங்க.
அவங்களோட வேலைகள் என்ன, எந்த அளவுக்கு உதவி?
அதாவது அந்த இந்தியன் சோசியல் சென்டருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதாவது மெம்பர்ஸ் வந்து நம்ம வாங்கணும். ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா இயர்லி வந்து நம்ம ரினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
புரியுது. ம்.
அதில் ஒரு மேபி ஒரு அலைன் எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 800 பேர் கிட்டத்தட்ட இருப்பாங்க.
ஓ.
அது மெம்பராக இருப்பாங்க. அந்த 800 பேரில் வந்து ஒரு 17 பேரை செலக்ட் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க தான் கமிட்டி மெம்பராக இருப்பாங்க.
ஓ, கமிட்டி மெம்பர்ஸ். ஓகே okay.
ஆமாம், Committee மெம்பராக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு இது இருக்கும், ஒரு டிவிஷன் பிரித்து கொடுத்துருப்பாங்க. அவங்க என்ன செய்யணும். அதில் வந்து பிரசிடென்ட் இருப்பார், வைஸ் பிரசிடெண்ட்டு, அப்புறம் வந்து secretary, joint secretary, treasurer, assistant secretary, treasurer, அப்புறம் வந்து இந்த 3 விங் இருப்பாங்க.
ஓ ஓ.
என்டர்டைன்மெண்ட்க்கு ஒரு விங்கு, அதே மாதிரி லிட்ரரிக்கு ஒரு விங்கு, அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு விங்கு.
ஆ.
ஸோ இவங்களுக்கும் ஒவ்வொரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை, சேரிட்டின்னு சொல்ல போனோம்னா இது வந்து ஒவ்வொன்றும் வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து எப்படி நடக்குதுன்னு சொன்னால் எல்லாமே வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
சேரிட்டி அது மாதிரி. ம்
ஏன்னா நம்மளோட இந்தியன் கம்யூனிட்டிலே நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தீபாவளி வருது, பொங்கல் வருது, அதே மாதிரி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம்.
ம் ம்.
அதே மாதிரி ஓணம் வந்து இன்னும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ஆ.
இன்னும் ஒவ்வொரு வாரமும் நான் அந்த ஓணம் சத்யாங்கிற அந்த விருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ.
ஏன்னா மலையாளிஸ் அதிகமாக இருக்கிறதுனால தமிழர்கள் வந்து இருக்காங்க, பட் மெம்பர்லேருந்து பார்க்கும்போது கம்மி தான் இருப்பாங்க.
ஓகே ஓகே.
மொத்த ஓவரால் பார்க்க போனால் மலையாளிஸ் குரூப் அதிகமாக இருக்குது. அவங்களும் டிவிஷன் இருக்கும், ஒவ்வொரு பிரிவு இருப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு இதுல வந்து
இதுலேயும் தமிழர்களுக்கு, மலையாளிஸுக்கு, வடக்கு இந்திய வட இந்தியர்களுக்கு அப்படி தனித்தனியாக இருக்குதா?
இல்லை இல்லை இல்லை, இந்தியன் சோசியல்ங்கிறது இந்தியனுக்காக உள்ளது, அது வந்து காமன்.
இந்தியன் ஒரு ஒட்டுமொத்த. ஓகே.
அதில் வந்து மெஜாரிட்டி யாருன்னு பார்க்க போனோம்னா நம்ம சேர்ற குரு இதை பொறுத்து, மெம்பர்ஸை பொறுத்து இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம தமிழ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைனாரிட்டியாக இருப்பாங்க அங்கேயும் இருக்கும். ஏன்னா அதிக பேருக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் குறைவு.
புரியுது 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 புரியுது.
அதே மாதிரி நார்த் இந்தியன்ஸும் கொஞ்சம் குறைவாக தான் இருப்பாங்க, மலையாளிஸ் கொஞ்சம் அதிகம்.
ஓ, மலையாளிஸ் அதிகம்.
அப்போ அவங்களோட கம்யூனிட்டிலேருந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு குரூப்லேருந்தும் கொஞ்சம் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ தமிழ் குரூப் சார்பாக நான் வந்து ஒரு வைஸ் பிரசிடண்டாக இப்போ ஆக்டிங் பண்ணி ஆக்டிங்கில் இருக்கேன்.
ஓ, வெரி குட். Super super super.
நான் வைஸ் பிரசிடண்டாக ஒர்க் பண்ணேன்.
இது இல்லாமல் நீங்கள் ஏதாவது உதவி செய்வீங்களா? இப்போ ஏழை தொழிலாளர் இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு முடியாமையோ இல்லை துரதிருஷ்டவசமாக இறந்து போகிறதோ அப்படின்னா அவங்களுக்கு கொண்டு வரத்துக்கு அந்த மாதிரிலாம் இந்த இந்தியன் சோஷியல் சார்.
ம் அது வந்து இப்போ அதாவது இப்போ நிறைய பேர் வந்து இப்போ உங்கள் ஒர்க்கர் வந்து யாராவது இறந்து போயிட்டாங்க.
ம்
ஸோ அவங்கள வந்து இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த நம்ம எம்பாசியில் பேசி அங்கே உள்ள நம்ம இந்த மலையாளி சகோதரர்கள் இருக்கிறாங்க, தமிழ் சகோதரர்கள் இருக்கிறாங்க.
ம் எம்பாசியோட பேசிட்டு எல்லாம். ம் ம்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குள்ள எல்லா ஆவணங்களையும் ரெடி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஏர்போர்ட்டில் ஏர் பண்ணுறது.
ம்
இப்போ ரெண்டு கொஞ்சம் ஃபண்டு வந்து நம்ம இந்தியா எம்பசிலேருந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி இறந்து போனவங்களை திருப்பி நாட்டுக்கு அனுப்புறதுக்காக உள்ள ஒரு ஃபண்ட் இருக்குது.
ம் ம் ஓ.
ஒவ்வொரு எம்பசிலையும் இங்கே மட்டும் கிடையாது, எல்லா நாடுகள்லையும் இது மாதிரி இருக்குது. இது அதே மாதிரி யூஏலையும் ஒரு ஃபண்டு வச்சுருப்பாங்க. அதையும் என்னன்னு வாங்கி கொடுப்பாங்க. அதாவது ஒரு டெட் பாடியோட ஒரு ஆள் கூட போகிறதுக்குள்ள ஒரு டிக்கெட்டு, அவங்க திருப்பி அங்கே போய் அரங்குறதுக்குள்ள இது எல்லாமே இருக்குது.
ம் ம்
ஏன்னா அவங்க இப்போ பெரும்பாலும் இந்த லேபர்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக சேவிங்ஸ்லாம் இருக்காது. அவங்க அனுப்புனது போக மீறி கம்பெனி எதுவும் செஞ்சு கொடுத்தா தான் உண்டு. ஸோ அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து நம்ம நண்பர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து இதையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள அனுப்பி போய் இது ஏர்போர்ட் வரைக்கும் அனுப்புறதுக்கும் வீடு வரைக்கும் சேர்க்கறதுக்கும் உள்ள ஒரு ஏற்பாடு எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நண்பர் முபாரக்னு இருக்கார். அவர் வந்து முன்னாடி வந்து அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார், ஐஎஸ்சியோட இந்தியன் சோசியல் பிரசிடெண்ட்டாக இருந்தார்.
வெரி குட். பிரசிடெண்ட்டாக இருந்தார். ஓ, வெரி குட்.
இப்போ அவர் வந்து என்னன்னா தமிழ்நாடை சேர்ந்தவர், அவர் கீழக்கரையை சேர்ந்தவர் தான்.
அவர் இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே? ஓ ஓ, வெரி குட். ஆ.
அவர் என்னன்னா அவர் வந்து இப்போ கூட ரீசெண்டாக ஒரு டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க அவங்களுக்கு.
ஓ,
அந்த இதுக்காக நல்லிணக்கம் இந்த இது ஆக்டிவிட்டிக்காக கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ரொம்ப சிறப்பான ஒரு இது. அது அவர் வந்து இந்தியன் சோசியல் சென்டரோட இணைஞ்சு அந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்க.
ஆ, அதான்.
அவங்க சில பேர் கண்டினியூ பண்ண முடியாது, ஏன்னா அங்கே உள்ள டார்ச்சர் இருக்குது எல்லாமே.
ம்
ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரிலையும் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
ஆமாம்,
அதை வந்து நம்ம எல்லாத்தையுமே தப்பாக எடுத்துக்க முடியாது. எல்லாமே நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஒருத்தங்க ரெண்டு பேர் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வேலை பார்க்க முடியாமல் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக ஒர்க்கு வேலை பண்ணுறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க முடியாமல் சூழ்நிலையில் வந்து இந்தியன் எம்பசிக்கோ இல்லை எங்கேயோ கால் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அவங்கள வந்து ஆதரவாக ஒரு இடத்துல தங்க வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள உணவுகள் கொடுத்து உடைகள் கொடுத்து அவங்கள கரெக்டாக வந்து எம்பசி த்ரூ அவங்க ஏர்போர்ட் வழி ஃப்ளைட் டிக்கெட்லாம் கொடுத்து ஊர் வரைக்கும் அனுப்புறது உள்ளதை அவர் செய்வார்.
எல்லாம்
அவர் வந்து இதில் வந்து ஒரு டெடிகேட்டடாக எடுத்து செஞ்சிட்டு இருக்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல.
டெடிகேஷன் ஆ
இப்போ ஒரே ஒரு கேள்வி, ஏதாவது டிஸ்பேரிட்டி அங்கே இருக்கா? இப்போ ஏதாவது அரபி வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு வேறுபாடு, ஒரு கடைக்கு போகிறோம், வேலையில் பார்க்குறோம், வேலை செய்கிறோம், அந்த இடத்துலையே அங்கே அதெல்லாம்
இல்லை, அந்த மாதிரி கிடையாது. ஆ ம் அதாவது ஹியூமன் நேச்சர் என்ன சொல்ல போனோம்னாக்க அவங்க உள்ள வந்து ஹியூமனிட்டியன் ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த பார்சியாலிட்டி கிடையாது, டிஸ்கிரிமினேஷன் கிடையாது.
கிடையாதா? கிடையாதா?
அதாவது மனுஷனை மனுஷனாக மட்டும்தான் மதிப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னோம்னாக்கா இப்போ ஒரு ப்ரேயருக்கு போகிறோம், எந்த ப்ரேயராக இருக்கட்டும்.
ம் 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 ம்
இப்போ ரெண்டாவது இப்போ ப்ரேயருக்கு போகிறோம்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சேக் சொல்லிட்டு இருப்பார், இன்னொரு இடத்துல லேபர் வந்து அதே ஒரு இடத்துல தொழுதுகிட்டு இருப்பான்.
ஆ ஆ ம் ஓ,
அது அந்த மாதிரி ஒரு பார்சியாலிட்டி கிடையாது. எல்லாம் ஒரே இதுல இருந்து ஒரே இதுதான்.
எல்லாம் ஒரே இதில். ஆ Very good.
அதே மாதிரி இந்த மாதிரி ரமதான், இந்த மாதிரி சில ஃபெஸ்டிவல் வரும்போது எல்லாமே இப்போ எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இப்போ என்னன்னா ஒரு படி மேலே போய் நமக்கு டெம்பிள்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அபுதாபியில் பெரிய கோயில்.
அபுதாபியில் பெரிய டெம்பிள். இப்போ நம்ம நரேந்திர மோடி அவங்க வந்தாங்க, பிரைம் மினிஸ்டர் வந்தாங்க, அந்த அவர் தான் இனாகிரேட் பண்ணாங்க.
நரேந்திர மோடி.
ஒரு பெரிய கோலாகலமாக பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் நானும் கூட போய் தான் வந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த ஒரு அமைதியான ஒரு இதை வந்து எல்லாமே வந்து கோயில் மட்டும் இல்லாமல் சர்ச்சு நிறைய இருக்குது.
ஒரு அதான். ஆமாம், அனைத்து மதத்துக்கும் சம உரிமை.
அதாவது எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய ஒரு அதுக்கு மதத்தையும் இருக்காங்க. எதுலேயுமே வந்து அவங்க இது பண்ண மாட்டாங்க. சில ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா இம்மாரிலாம் போயிடக்கூடாது, ப்ராப்ளம் வரக்கூடாது.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா மெயினாக வந்து எல்லாருமே இப்போ வெளியிலேருந்து வந்த ஆளுங்க தான். ஸோ அந்த கண்ட்ரியோட சேஃப்டி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்காக வந்து இதை சில ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவாங்களே தவிர.
ஒவ்வொரு கண்ட்ரிக்கான இறையாண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அது போயிட்டு இதை ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம், அது ஸ்பாயில் ஆகக்கூடாது.
ஆ
அதே மாதிரி இங்கே உள்ள மக்கள் இங்கே தான் இப்படி இருக்க பார்க்குறோமே தவிர அங்கே போனால் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடுறாங்க.
ம் மாறிடுறாங்க.
இமீடியட்டாக சேம் இந்த ஏர்போர்ட்டை விட்டு இறங்கின உடனே அவங்களோட இதே மாறிடும், நடவடிக்கை மாறிடும்.
ம். நடவடிக்கை எல்லாமே.
இங்கே வந்து யாரெல்லாம் சட்டத்திட்டங்கள், ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ அந்த சட்டத்திட்டங்களில்
ஏன்னா ஃபைனும் மற்ற இது பனிஷ்மெண்ட்டுங்கும் போது எல்லாருமே பயப்படுவாங்க.
அதான் அதான். ம்.
இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரிங்கும் போது இதே ஏர்போர்ட்டில் நிற்கிற அதே கியூ மாறி மாறி இது நின்னா கூட இதை விட்டு இறங்கி அங்கே போகும்போது அடுத்தது போகும்போது அவங்க வந்து அந்த ஸ்டேட்டஸ்க்கு ஆட்டோமேட்டிக் வந்துடுறாங்க.
அங்கே போகும்போது
யாரும் சொல்கிறதுலாம் கிடையாது.
ஓகே,
ஸோ அந்த இதை பார்த்துக்கிறாங்க. இப்போ ரெண்டாவது இந்த இறையாண்மை பற்றி கேட்டீங்க இல்லையா, அதனால எல்லா கோயில் இதில் வந்து அவங்களோட இதை வந்து ஸ்பிரிச்சுவல் என்னவோ அதை செய்கிறதுக்கு அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க, ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க.
ஃப்ரீடம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா.
ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இப்போ அது வந்து இப்போ சொல்லப்போனால் வந்து எல்லாருமே போகிறாங்க. இப்போ டூரிஸ்ட் மாதிரி இப்போ அங்கே போனீங்கன்னா கிராண்ட் மாஸ்க்னு ஒன்று அபுதாபியில் இருக்குது.
ம்
அதுக்கு வந்து டூரிஸ்ட் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க, எல்லா மதத்தவரும் பார்க்கறதுக்கு வருவாங்க.
ம் ம்
அதே மாதிரி இந்த மந்திர், ராம் மந்திர் இந்த அபுதாபியில் சொன்னீங்க இல்லையா, அது அதே மாதிரி கிறிஸ்டியன் கோயிலுக்கு அந்த ஒரு அது மூணும் சேர்ந்த ஒரு இது இருக்குது.
வரோம் வந்து. சரி சரி சரி.
அது பேர் சொல்லுவாங்க, பட் எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ
ஸோ அந்த மாதிரி சில இதுகள்லாம் எல்லாமே வந்து மக்களோட தேவைகளை அறிஞ்சு மக்களுக்காகவே ஒரு செய்யக்கூடிய ஒரு இது. நம்ம என்ன அதுக்கு ரெண்டாவது இன்னொன்று சொல்ல போனோம்னா, ரொம்ப இதாக சொல்ல போனோம்னா, UAE government Indian வந்து சகோதரர்கள் மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மாற்ற முடியாது. இப்போ ஷேக் முகமது சைனஸ் ஷேக் முகமது வந்து நம்ம அபுதாபி ரூலர் இருக்காரு இல்லைங்களா, அவர் ஷேக் முகமது அல் சையத் அல் நஹ்யான் அவர் வந்து அவரும் சரி, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியும் சரி, ரொம்ப ஃப்ரெண்டு அவங்க.
அதான் அதான்.
அது மட்டும் இல்லாமல் எல்லாமே அந்த இந்தியன் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, இந்தியன் வந்து ஒரு தனி ஒரு மரியாதை இருக்குது.
மதிப்பு. ஓ
ஏன்னா அவங்க வந்து செய்யக்கூடிய ஆரம்பத்துலேருந்து வந்து சப்போர்ட்டிவாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னும் இருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து அதை நிரூபிச்சுட்டு தான் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ரெண்டாவது வந்து கிரைம் ரேட்டுன்னு பார்த்தோம்னா நம்ம இது கம்மி தான்.
கம்மி தான். ஆ,
நம்ம ரொம்ப ரொம்ப இதுன்னு தான் சொல்லலாம். மற்ற கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் கிரைம் ரேட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
கம்மி தான். பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த மாதிரி ஒரு இது இருக்குது.
Okay okay okay.
அதனால் நானும் இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து ஒரு 35 வருஷமாக அங்கே இருக்கேங்கிற எனக்கு ஃபீலிங் இல்லை.
அங்கே
காரணம் என்னென்னா, நான் இங்கே இந்தியா தமிழ்நாட்டில் இருந்ததை விட அங்கே இருந்தேங்கும் போது எனக்கு ரெண்டாவது தாய்நாடு மாதிரி தான் அது.
அதிகம்.
நான் அதுதான் சொல்லுவோம்.
அதான் அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு உண்டகம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்ததில்லை. நானும் ஒரு கம்பெனியில் ஒரு டைரக்டராக இருக்கேன்.
ஆ
அது அங்கே உள்ள ஒரு இதில் கன்சல்டண்டாகவும் இருக்கேன். பெரிய பெரிய.
உங்களுக்கு இல்லை பல தொழிலாளிகள் இருப்பாங்க.
ஆமாம், இருக்காங்க, எனக்கு கூட இருக்காங்க.
சரி, அதான் Okay okay.
அவங்களும் நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக தான் இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவ்வளோதான், அதான் அதான்.
தெரியல, இருப்பாங்க, நிச்சயமாக இருப்பாங்க.
இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஓகே ஓகே.
நீங்களும் இது பண்ணுங்கள், இது ட்ரை பண்ணுங்கள், அது பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஓகேங்களா?
மிக்க மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.